லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சேர்வால் மெத்தடில் காங்கிரீட் வீடு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி இருக்குன்றது இந்த வீடியோ வழியில் ஃபுல்லாக நம்ம எப்படி கம்பி லிங்க் பண்ணுறோம் எல்லாமே ஒவ்வொன்றும் உங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோ வழியில் ஃபுல்லாக காமிக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் இது நம்ம வால் இப்போ 3 அடி மட்டும் போட்டாச்சு, உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு கண் கூட தெரியும். உங்களுக்கு நான் சைட்லேருந்து கூட காமிக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபினிஷிங் எப்படி நெளிவு சுழிவு இருக்கா என்னன்றது நான் உங்களுக்கு தனியாகவே இந்த வீடியோ ஒன்று வழியில் கண்டிப்பாக நான் அட்டாச் பண்ணுறேன். வாங்க நம்ம இன்னும் எப்படி இருக்குன்றதோ பக்கத்தில் நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வால் கீழே இது வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்டு. இந்த பேஸ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கோன்றது உங்களுக்கு கண் கூட தெரியும். இது பேஸ்மெண்ட்டுக்கு மேலே அதே ஃபினிஷிங் இல்லை, எல்லாமே உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக ஓரளவுக்கு அந்த பில்லர் ஜாயிண்டாக இருக்கட்டும் எல்லாமே ஒரு லெவலாக பக்காவாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஃபுல்லாக இது இந்த பக்கத்து நம்ம வேலை முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 7 அடி மட்டும் நம்ம ஃபுல்லாக எல்லாமே பாக்ஸ் மாட்டி போட்டுட்டோம். எல்லாம் நம்ம கம்பி எப்படி லிங்க் பண்ணி இருக்கோன்றது ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு கண் கூட ஓரளவுக்கு தெரியும், ஒரு நல்லாவே ஒரு புரிதல் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த சைடில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபினிஷிங் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு நல்ல ஒரு அந்த இதே ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா நான் நண்பர் பார்த்தீங்கன்னா கம்பி வளைச்சிட்ருக்காரு. இந்த மாதிரி தான் கம்பி லிங்க் பண்ணுவோம் ஒவ்வொன்றும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே லிங்கிங் தான். கம்பி எல்லாமே ஒரு அடிக்கு ஒரு கம்பி நம்ம குறுக்கு நம்ம ஃபுல்லாக நம்ம போட்டுருவோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு அடிக்கு ஒரு கம்பி, ஒரு அடிக்கு ஒரு கம்பி ஃபுல்லாக எல்லாமே இது பண்ணியிருப்போம். வாங்க நம்ம எல்லா பில்லர் எப்படி இருக்குன்றது ஃபுல்லாக நம்ம காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு பில்லர் இல்லை ரெண்டு பில்லர் இல்லை, எல்லா பக்கமுமே கனெக்ஷன் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சைடும் கனெக்ஷன் இருக்கும், இந்த சைடும் கனெக்ஷன் இருக்கும். என்றைக்குமே நம்ம ட்ரில் பண்ணி பேஸ்ட் ராடு மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு அது விரிசல் பிடுங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே பில்லர்லேருந்தே வர்றதுன்றதுன்னும் போது நம்ம ஒரு எல்லா செவத்தையும் நல்லா ஒரு கிரிப்பாக இழுத்து நீட்டாக தெளிவாக பிடிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த சைடில் நான் உள்ளுக்கு உள்ளே போய் கூட நான் காமிக்கிறேன் அது எப்படி இருக்குன்றது. 3 பக்கமும் கனெக்ஷன் இருக்கும் அந்த பில்லரில். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 2 சைடில் இருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம பில்லர்லாம் போட்டு காங்கிரீட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா ஃபுல்லாக நம்ம ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் நம்ம பண்ணின்னு இருந்ததுக்கும் இப்போ பண்ணுறதுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பில்லர் தூணாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு முறையும் ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருளாதாரம் ரொம்ப டவுனாக இருந்ததுனால நம்ம இருக்கிறத வச்சு பண்ணோம். இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்போது கண்டிப்பாக பாக்ஸ் எல்லாமே நம்மளோட ஐடியா தான். எல்லாமே போட்டால் நமக்கு கத்தி மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வாலாக இருக்கட்டும், ஒரு ஜாயிண்ட்டாக இருக்கட்டும், தெளிவாக இருக்கும் பக்காவாக. உங்களுக்கு வாங்க நம்ம பார்க்கலாம்.
போன முறை நம்ம சொல்லியிருப்போம், உங்களுக்கு அப்போ கொஞ்சம் புரிதல் கம்மியாக இருந்துக்கும். ஏன்னா பேஸ் மட்டத்தில் நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது சிட் அவுட்டு. ஏன்னா இது ஏன் ஃபுல்லாக போடலான்னா டெய்லியும் ஒரு தட்டு ரெண்டு தட்டு எனக்கு மீதி ஆகிற கலவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டு இது ஃபுல் பண்ணிக்கிறேன். ஏன்னா மீதி எல்லாமே சிசி பண்ணியாச்சு ஃபுல்லாக. வாங்க உள்ளார வாங்க, நம்ம காமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இதான் நம்ம மெயின் என்ட்ரன்ஸு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இது நமக்கு இது ஹாலு நமக்கு. இதில் நம்ம மெயின் டோர் வந்துடும் நமக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முடிஞ்ச வரையும் சாரம் அதிகம் கட்ட மாட்டோம். இந்த மாதிரி ரெண்டு ஸ்டாண்டு, இந்த மாதிரி ஸ்டூல், இந்த மாதிரி ஸ்டூலு ரெண்டு இருந்தால் போதும் உங்களுக்கு மேக்ஸிமம். நீங்கள் எவ்வளோ பெரிய வீடு வேணாலும் கட்டிக்கிங்க, 20 சதுரம் வீடு கட்டினாலும் கட்டிக்கிங்க. ஏன்னா நம்ம ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று இன்னொரு சைட்டில் இருக்குது, அந்தாண்ட இருக்குது. ரெண்டு ஸ்டாண்டு வச்சு தான் நம்ம பலகை போட்டு ஏதோ காங்கிரீட் வாங்கி ஊற்றுறதோ பிடிக்கிறதோ கழட்டுறதோ பிடிக்கிறதோ பாக்ஸ் மாட்டுறதோ எல்லாமே அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம், தெளிவாக பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா அடுத்தது இதில் ஒரு பெட்ரூம் வந்து உங்களுக்கு, இது ஒரு பெட்ரூம் உங்களுக்கு வந்துடும், உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா இதில் பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம். இதில் ஏன்னா இதில் நமக்கு வாசப்படி வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம டைல் இதுன்றதுனால நம்ம அப்பப்போ கீறி விட்டுருவோம். உங்களுக்கு எல்லாமே இந்த பாத்ரூம்ஸை ஒரு பூசுறதுனால அப்பப்போ நம்ம கீறி ஃபுல்லாக விட்டுருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாங்க இன்னொரு பெட்ரூமும் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இன்னொரு பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. இதில் இன்னொரு பெட்ரூம், இதில் ஃபுல்லாக இதில் உங்களுக்கு நல்ல பெரிய பெட்ரூமாகவே இது மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது கிச்சனு உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷனுக்காக இருக்கட்டும், நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம் தண்ணி லைனிங் எல்லாம் தெளிவாக ஓரளவுக்கு நம்ம கரெக்டாக இது பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லியிருப்போம். எல்லாமே இப்போ ஃபஸ்ட்லேயே பிளானிங் தான். ஏன்னா அந்த பிளானிங்ன்றது பக்காவாக இருந்தால் கண்டிப்பாக அது வீடு பக்காவாக இருக்கும். இதுக்கு மேலே ஒயரிங்கு எல்லாம் வரும், எப்படி வரும்ன்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளுடைய சேனலில் ஃபுல்லாக நம்ம வீடியோ எல்லாம் ஒவ்வொன்று நம்ம கொடுத்துட்ருப்போம். இதுக்கு மேலே ஒயரிங் எப்படி பண்ணுறோம் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். அவுட்ரு ஃபுல்லாக 9 இன்ச் வால் தான் கொடுத்துருக்கேன். இன்னர் ஃபுல்லாக 5 இன்ச் வால் மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக பார்த்தா தெரியும் உங்களுக்கு எல்லாமே. ஏன்னா முடிஞ்ச வரையும் நம்ம ஒரு டைம் நம்ம வீடு கட்டுறோம், கண்டிப்பாக அது ஒரு தரமானதாக கட்டிக்கணுன்றது தான் என்னுடைய ஒரு முயற்சி. எல்லாத்துக்கும் ஒரு ஈஸியான முறையில் அமைச்சிக்கணும் அப்படின்றது. ஏன்னா இந்த சைட்டை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா நம்ம அனுபவத்தில் ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம பண்ணும்போது சரிங்க, இப்போ பண்ணிகிட்டு இருக்கும்போது சரிங்க. ஏன்னா ஓப்பனாக சொல்லணும், ஏன்னா நமக்கு இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் ரொம்ப நமக்கு ரொம்ப லேபர் கம்மியான ஆட்கள் வச்சு இன்றைக்கி ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு சைட்டு நீங்கள் எடுத்து வேலை பார்க்குறீங்க, ஒரு 5 சதுர வீடு வேலை பார்க்குறீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியோ 10 பேர் வச்சு வேலை பார்ப்பீங்க.
நீங்கள் 5 சதுர வேலை இருந்தாலும் சரி, இதில் 5 பேர் இருந்தால் போதும். மொத்தம் டோட்டலாக எல்லாத்துக்குமே ஒரு 5 பேர் இருந்தால் ஒரே ஒரு மேஸ்திரி தான். அது டெய்லியும் நீங்கள் வேலை உங்கள் பாட்டில் கழட்டி கழட்டி மாட்டி ஊற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு பெரிய விஷயம் இல்லை. எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு கம்பி அவர் எப்படி வளைச்சிருக்காருன்றது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா 3 பக்கட்டும் அந்த பில்லர்லாம் பார்த்தீங்கன்னா கம்பி லிங்கிங் கொடுத்துருப்போம். இந்த பக்கம் செவருக்கும் சரி, அந்த பக்கம் செவருக்கும், இந்த பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா தூணையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கண் கூட எல்லாமே உங்களுக்கு எல்லாம் தெளிவாக நம்ம காமிச்சிருப்போம். எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே எப்படி லிங்கிங் கொடுக்குறோன்றது ஃபுல்லாக தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா ஃபினிஷிங் நம்ம தெளிவாக நம்ம இது பண்ணியிருப்போம். நம்மளோட பாக்ஸு நம்ம ரெடி பண்ணக்கூடிய பாக்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒர்க்கு பார்த்தீங்கன்னாலும் தெளிவாகவே இருக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஃபினிஷிங்காகவும் இருக்கும். ஏன்னா அதனால தான் நம்ம நிறைய முறை நம்மளோட முயற்சி நம்ம இன்னொரு நண்பர்களுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி தான் நிறைய வீடியோக்கள் நம்மளோட சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நிறைய நண்பர்களுக்கு இப்போ வீடு நிறைய வீடு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் நண்பர்கள் ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இதில் யாராவது கற்றுக்க வரணும்னு நினச்சா கூட கண்டிப்பாக என்னோட வந்து பயணம் பண்ணலாம். ஏன்னா இதில் நீங்கள் ஒரு மிஷினரி வாங்கி லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறதை விட நீங்கள் கண்டிப்பாக இதில் நீங்கள் சாதாரணமாக ஒரு 2 செட்டு 3 செட்டு போர்டை வச்சுக்கிட்டு 2 பில்லர் பாக்ஸை வச்சுக்கிட்டு உங்கள் அந்த லைனிங்கை இன்னும் கொஞ்சம் இப்போ நல்லா உங்களையும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம், உங்களோட தொழிலையும் நல்லா வளர்த்துக்கலாம். ஒரு தரமான வீடு கட்டி கொடுத்தோன்ற ஒரு திருப்தியோட உங்களுக்கு நீங்கள் என்றைக்கு இதுனாலும் இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் நம்ம சொல்கிறோம், நம்ம செங்கல் வீடு பண்ணதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அலைச்சல் இல்லை, ஓரளவுக்கு தெளிவாக வேலை பார்ப்போம். ரொம்ப வெயில் டைமில் நம்ம பேசாமல் ரெஸ்ட் எடுத்துருவோம். ஏன்னா மேக்ஸிமம் இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா காலைல சாயங்காலம் தான் அதிகமாக நம்ம வேலை பார்க்குறோம். மேக்ஸிமம் மதிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகிடுறது. ஏன்னா ரொம்ப வெயில் இருக்கிறதுனால அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக இது பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொன்றும் இந்த மாதிரி முறையாக சன்ட்ரிங் மேஸ்திரி இந்த மாதிரி தெளிவாக எல்லாமே ஃபுல்லாக எல்லாம் கம்பி கட்டுறதும் சரி எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இது பண்ணி குறுக்கு கம்பி போட்டு கரெக்டாக ஏழை கம்பியெல்லாம் நேர் வச்சு தெளிவாக கட்டிடுவாங்க. இன்னும் நம்ம வரக்கூடிய வீடியோக்குள்ளே எல்லாமே எப்படி பண்ணியிருக்கோம், எப்படி பண்ண போகிறோன்றது எல்லாமே நம்மளோட சேனலில் ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக நம்ம காமிக்கிறோம். இந்த வால் ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இதிலே ஃபுல்லாக உங்களுக்கு தனியாக உங்களுக்கு வீடியோவாக டச் பண்ணுறேன், உங்களுக்கு ஃபுல்லாக பார்க்கலாம்.
இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.